அடுத்தது சார்பெழுத்துக்கள்ல நம்ம மூணாவது வீடியோ part three பார்க்க போகிறோம். இதில் இப்போ நம்ம என்ன ஃபஸ்ட்டு என்னென்ன பார்த்துருக்கோம்? உயிர்மெய், ஆயுதம், அளபெடையில் ரெண்டு பார்த்துட்டோம், உயிரளபடை, ஒற்றளபடை. அடுத்தது குற்றியல் உகரம், குற்றியல் லிகரம்னு ஆறு பார்த்தாச்சு. அடுத்தது நம்மளுக்கு இந்த குறுக்கங்கள்ல நாலு குறுக்கம் இருக்குது. ஆறு நாலு பத்து உங்களுக்கு மொத்தமாக சார்பெழுத்து வகைகள் எத்தனை? பத்து இல்லையா? அதில் ஆறு நம்ம பார்த்துட்டோம், ரெண்டு வீடியோவாக பார்த்துட்டோம். பார்க்காதவங்க முன்னாடி வீடியோஸில் இருக்குது, பார்த்துக்கோங்க. அடுத்தது நம்ம இப்போ குறுக்கங்கள், குறுக்கத்தில் எத்தனை குறுக்கம் இருக்குது அப்படின்னா நாலு குறுக்கம் இருக்குது. குறுக்கம்னா என்ன? உங்களுக்கு தன்னுடைய மாத்திரையிலிருந்து குறைந்து ஒலிக்கும் போது அதை குறுக்கம்னு சொல்கிறாங்க. அப்போது ஃபஸ்ட்டு என்ன? ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம்னு நாலு இருக்குது. முதல்ல நம்ம பார்க்க போகிறது ஐகார குறுக்கம். ஐங்கிறது என்ன உங்களுக்கு? நெடில் எழுத்து இல்லையா? நெடிலுக்கு எத்தனை மாத்திரை? உங்களுக்கு நெடில் எழுத்துக்கு ரெண்டு மாத்திரை. அப்போது ரெண்டு மாத்திரையிலிருந்து அந்த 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 சவுண்டு வந்து அந்த மாத்திரை வந்து குறைந்து ஒலிக்கும். அப்படி நம்ம குறைந்து ஒலிக்கிறத என்னன்னு சொல்கிறோம்? ஐகார குறுக்கம். இந்த ஐங்கிற எழுத்து எந்தெந்த இடத்துலலாம் வரும் அப்படின்னா சொல்லின் முதல்ல, எடுத்துக்காட்டு ஐந்து, ஐவர் அப்படின்னு ஒரு சொல்லோட முதல்ல ஐ வரும்போது எத்தனை மாத்திரை குறைந்து ஒலிக்குதான்? ரெண்டுல இருந்து ஒன்றரை மாத்திரையாக குறைந்து ஒலிக்கும். அப்ப உங்களுக்கு கொஸ்டின் எப்படி கேட்பாங்க? ஐகார குறுக்கம் சொல்லின் முதலில் வரும்போது எத்தனை மாத்திரையாக ஒலிக்கும் கேட்பாங்க இல்லையா? இந்த எடுத்துக்காட்டு ஐ ஃபர்ஸ்ட் வர மாதிரி கொடுத்துட்டு இந்த எழுத்துல உங்களுக்கு ஐகார குறுக்கத்தோட மாத்திரை அளவு என்ன அப்படின்னு கேட்பாங்க. அப்போ நம்ம ஒன்றரை அப்படின்னு போடணும். அதுக்கடுத்து சொல்லின் இடையிலும் சொல்லின் கடையிலும் இந்த ஐங்கிற எழுத்து வரும்போது உங்களுக்கு ஒரு மாத்திரை அளவு குறைந்து ஒலிக்கும். எடுத்துக்காட்டு தலைவன், இல்லு கூட்டல் ஐ, தலைவன். வளையல், இல்லு கூட்டல் ஐ. அடுத்தது தந்தை, இத்து கூட்டல் ஐ. தாமரை, இரு கூட்டல் ஐ. இந்த மாதிரி உங்களுக்கு இடையிலையோ கடைசியிலையோ உங்களுக்கு இந்த ஐங்கிற எழுத்து ஒலி ஒலி உங்களுக்கு வரும்போது எத்தனை மாத்திரை குறைந்து ஒலிக்குது? ஒரு மாத்திரை. அப்போ ஐகார குறுக்கம் முதல்ல வந்தா ஒன்றரை, இடையிலையும் கடைசியிலையும் வந்தா ஒரு மாத்திரை. அதே மாதிரி ஔகார குறுக்கம், அவ்வுங்கிறது என்ன உங்களுக்கு? நெடில் எழுத்து. அவ்வுங்கிற மாத்திரை என்ன? இரண்டு மாத்திரை. அந்த தன்னுடைய இரண்டு மாத்திரையிலிருந்து குறைந்து ஒலிக்கும் போது ஔகார குறுக்கம். இது ரெண்டு மாத்திரையிலேருந்து எவ்வளோ குறைந்து ஒலிக்குது? ஒன்றரை மாத்திரை. அதாவது இது வந்து சொல்லின் முதலில் மட்டும்தான் வரும். அவுங்கிற எழுத்து எங்க வரும்? எடுத்துக்காட்டு ஔவையார், வவ்வால், ஔடதம். இந்த மாதிரி சொல்லின் முதல்ல மட்டும்தான் இந்த ஐகா ஔகார குறுக்கம் வரும். இடையிலும் கடையிலும் வருமா அப்படின்னா வராது. அதாவது ஐகார குறுக்கம் இடையிலும் கடைசியிலையும் வரும். ஆனால் இந்த ஔகார குறுக்கம் இடையிலையும் கடைசியிலையும் வராது. இது ஔகார குறுக்க. மகர குறுக்கம். மகர குறுக்கம்னா என்ன? இந்த மாங்கிற எழுத்து. மாங்கிறது என்ன எழுத்து உங்களுக்கு? குறில் எழுத்து இல்லையா? குறில் எழுத்துக்கு எத்தனை மாத்திரை? ஒரு மாத்திரை. அப்போ இந்த தனக்குரிய ஒரு மாத்திரை அளவில் இருந்து குறைந்து அரை மாத்திரையாக ஒலிக்கும். இது மகர குறுக்கம். மகர குறுக்கத்துக்கு மாத்திரை எத்தனைன்னு கேட்டாங்கன்னா அரை மாத்திரை. எடுத்துக்காட்டு போலும். போலுங்கிறது இந்த இல்லு கூட்டல் ஊல இந்த உகரம் கெட்டு போல் அப்படின்னு வரும். அதுக்கப்புறம் என்னவா மாறும்? இந்த இல்லு வந்து இன்னா மாறிடும். அப்போ போலும் அப்படின்னு கொடுத்தா மகர குறுக்கம் எழுதுங்க அப்படின்னா போன் அப்படின்னு எழுதணும். அடுத்தது மருளும் அப்படிங்கும்போது இந்த இல்லு கூட்டல் ஊல உங்களுக்கு உகரம் கெட்டு மருள் அப்படின்னு வரும். அப்புறம் இந்த இல்லு வந்து என்னவா மாறும்? மூணு சுழி இன்னா மாறிடும். இப்ப மகர குறுக்கத்துல மேல்நோக்கு லகரம் குண்டு இல்லு வந்து என்னவா மாறும்? ரெண்டு சுழி இன்னா மாறிடும். இதே கீழ்நோக்கு லகரம் இந்த இல்லு வந்துச்சுன்னா மூணு சுழி இன்னா மாறிடும். போலுங்கிறது போன், மருளுங்கிறது மருன் மாறி இந்த மகரத்தோட மாத்திரை அளவு குறைஞ்சு ஒரு மாத்திரையிலேருந்து குறைஞ்சு அரை மாத்திரையா ஒலிக்கும். அடுத்தது ஆயுத குறுக்கம். ஆயுத குறுக்கம்ங்கிறது அக்குங்கிறது என்ன எழுத்து உங்களுக்கு? ம் ஒற்றெழுத்து மாதிரி வரும் இல்லையா? இதுக்கு எத்தனை மாத்திரை? அரை மாத்திரை. ஆனா இது அரை மாத்திரையிலிருந்து இது என்ன பண்ணும்? குறைந்து கால் மாத்திரையா ஒலிக்கும். அப்ப ஆயுத குறுக்கத்தோட மாத்திரை என்னன்னா குறுக்கி குறுகி ஒலிக்கணும் இல்லையா? அரை மாத்திரையிலிருந்து குறுகி கால் மாத்திரையா ஒலிக்கும். அப்போ எடுத்துக்காட்டு அக்ரிணை, அல் கூட்டல் திணை அப்படிங்கும்போது அதே மாதிரிதான் இந்த இந்த மகர குறுக்கம் மாதிரி தான் ஆயுத குறுக்கம் வரும். ஆனா இங்க இந்த மேல்நோக்கு லகரம் இரு இல்லு வந்தா என்னவா மாறும்? மேல்நோக்கு லகரம் இல்லு வந்து இந்த குண்டு இர்ரா மாறிடும். இப்ப கல் கூட்டல் தீது அப்படின்னா ஒரு ஆயுத எழுத்து வந்து ஒரு ஆய் அல் கூட்டல் திணைனா இந்த குண் இந்த மேல்நோக்கு லகரம் பக்கத்துல ஒரு ஆயுத எழுத்து வந்து அதுக்கப்புறம் இந்த இல்லு வந்து இந்த இர்ரா மாறிடும். இதை கல் கூட்டல் தீதுன்னா இந்த ஆயுத எழுத்து வந்து இந்த இல்லு வந்து உங்களுக்கு இந்த குண்டு இர்ரா மாறி கற்றீது. அல் கூட்டல் திணை அக்ரிணை. அதே இந்த கீழ்நோக்கு லகரம் இல்லு வந்தா என்ன வரும்? ஒரு ஆயுத எழுத்து வந்து இந்த இல்லு வந்து இட்டா மாறிடும். இந்த கீழ்நோக்கு லகரம் இல்லு வந்து இட்டா மாறிடும். அப்ப முள் கூட்டல் தீது முக்டீது அப்படின்னு வரும். கல் கூட்டல் தீது கக்ரீது, முள் கூட்டல் தீது முக்டீது அப்படின்னு வரும். அப்ப ஆயுத குறுக்கத்துக்கு மாத்திரை என்ன? கால் மாத்திரை. இப்போ நம்ம ஐ ஐகார குறுக்கம் பார்த்தோமா? ஐகார குறுக்கம் வந்து சொல்லின் இப்ப மாத்திரை மட்டும் நம்ம பார்க்கலாம், மாத்திரை அளவு மட்டும். இந்த ஐகார குறுக்கம் சொல்லின் முதல்ல வந்துச்சுன்னா ஒன்றரை மாத்திரை, இடை அண்டு கடைசியில வந்துச்சுன்னா ஒரு மாத்திரை. ஔகார குறுக்கம் எவ்வளோ? சொல்லின் முதல்ல மட்டும்தான் வரும், அது ஒன்றரை மாத்திரை, இடையிலும் கடையிலும் வராது. மகர குறுக்கம் எவ்வளோ? அரை மாத்திரை. அடுத்தது ஆயுத குறுக்கம் உங்களுக்கு எவ்வளோ? கால் மாத்திரை. இதுதான் வந்து உங்களுக்கு மாத்திரை அளவு. Thank you all. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.